பெரிய பெரிய கம்பெனி எப்படி எல்லா பக்கம் சப்ளை ஆயிடுது, என்ன பயங்கரமான ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. எப்படி ஆகுதுன்னே தெரியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, சொல்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சிஎன்டாப் போடுவாங்க. சிஎன்டாப்னு என்ன? கம்பெனி வந்து வாடகை அந்த குடோனுக்கு கொடுத்துரு, ஏன்னா அந்த ஸ்டாக்கை காசு கொடுத்து வாங்கறதுக்கு ஒரு ஏஜென்சி, அதுதான் சிஎன்டாப்பு. அதுக்கு கம்பெனி ஆள் வருவாங்க. அந்த சிஎன்டாப் போடுறதே கம்பெனி ஆளாக தான் இருப்பாங்க. டைரெக்டாக வந்துட்டு என்எஸ்எம்மோ ஆர்எஸ்எம்மோ ஏஎஸ்எம்மோ அந்த சிஎன்டாப் போடுவாங்க. சிஎன்டாப் போட்டு ஆள் பிடிச்சி போடுறது கம்பெனி ஆள். அங்கிருந்து சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் போடுவாங்க. ஒரு மாநிலத்தில் சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் ஒரு 4 சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் போடுவாங்க. 8 டிஸ்ட்ரிக் ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் போடுவாங்க. இல்லைன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் போடுவாங்க. அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு டிஸ்ட்ரிக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 டிஸ்ட்ரிபியூட்டர், பெரிய பெரிய கம்பெனியில் 15 20 டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கும். எல்லாமே கம்பெனியால் போடுறத அங்கங்கே போய் போடுறது, அவங்கதே சப்ளை பண்ணுறது. இதெல்லாம் யார் பொறுப்பு, எல்லாம் வாடகை யார் பொறுப்புன்னு எல்லாமே யார் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறாங்க அவங்க பொறுப்பு தான். சிஎன்டாப் எடுக்கிறாங்க, சிஎன்டாப் கொடுக்க மாட்டாங்க. சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் வராங்களாங்க, அவங்க வந்து இங்கே ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போகும்போது அவங்க வாடகை பார்த்துக்குவாங்க. இது கம்பெனியெல்லாம் வாடகை கொடுக்காது. கம்பெனி ஒன்று ஸ்டிக்கரிங் கொடுப்பாங்க, ஆஃபர் கொடுப்பாங்க, ஃப்ரீ இருக்குது, எல்லாமே கம்பெனி பொறுப்பு இருக்குது. கம்பெனி வந்துட்டு கம்பெனி ஆளுகளுக்கு சம்பளம், இதுதான் எல்லாமே வாடகையெல்லாம் கொடுக்காது. தெரியாது தெரிஞ்சுங்க.